எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதரரும் நண்பருமான தமிழ் சிந்தனை பேரவையினுடைய தலைவராக இருந்து பல்வேறு பள்ளிகளிலே தமிழ் மொழியை பற்றி மாணாக்கர்களிடம் நல்லதொரு முறையில் எடுத்துச் சென்று வருங்காலத்தில் தமிழ் மொழி சாகாமல் இருக்குவதற்கு இருப்பதற்கு நான் ஒரு கருவியாக இருப்பேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு தமிழ் தொண்டு செய்து வருகின்ற அருமை சகோதரர் ராகு வாழ்க ரமேஷ்குமார் அவர்களுக்கும், ஏற்கனவே நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் சொன்னதை போன்று கடந்த ஆண்டிலே கடந்த பருவத்தில் தமிழில் நல்லதொரு இடத்தை பெற்ற அந்த மாணவிக்கும் மற்றும் கட்டுரை போட்டியிலும் பேச்சு போட்டியிலும் சிறந்த பரிசுகளை பெற்றிருக்கின்ற அந்த மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் எதிர்கால தூண்களாக எதிர்காலத்தில் இந்த தேசத்தில் யார் வேண்டுமானாலும் எந்த பணிக்கு வேணாலும் போகலாம். பாடகராக இருக்கலாம், தமிழை வளர்த்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களாக இருக்கலாம், இராணுவத்தில் பணியாக செய்து வரவர்களாக இருக்கலாம், விண்வெளித்துறையில் புகழ்மிக்கவர்களாக இருக்கலாம், அல்லது மிகச்சிறந்த அரசியல்வாதியாக கூட இருக்கலாம். எப்படி வேண்டுமானாலும் உங்களுடைய எதிர்காலம் இருக்கும் என்பதற்கு எந்த விதமான சந்தேகத்திற்கு இடமும் இல்லாமல் இங்கே குழந்தை வடிவிலே தெய்வங்களாக அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் கண்மணிகள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கத்தை. இந்த நிகழ்ச்சியை தங்களுடைய பிள்ளைகள் எவ்வாறு இதில் புகழ்மிக்கவர்களாக சிறந்து விளங்கி இருக்கிறார்கள் என்பதை ஆவலோடு தன்னிரு கண்களால் பார்த்து புலங்காகிதம் அடைய வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் இந்த நல்ல தருணத்திலே அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இன்னைக்கு ஒரு அருமையான தலைப்புல தந்தையர் தின விழா, அப்பாவுடைய அந்த உழைப்பு, அதற்காக ஒரு தினம் இருக்குன்னு சொன்னா அது தந்தையர் தினம். இந்த தினத்தை தேர்ந்தெடுத்து இங்கே பேச்சு போட்டி நடத்தி கட்டுரை போட்டி நடத்தி அதுக்காக பரிசு வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு உள்ளபடியே நான் பெருமிதம் கொள்கிறேன். ஏன்னு கேட்டா நம்ம அதிகமாக கிளாப் வேண்டாம், அம்மா சொல்ற மாதிரி சொல்வதை கூர்ந்து கவனித்து, ஏன்னா இது ஏதோ சம்பிரதாயத்துக்கு இங்கே நடக்கக்கூடிய ஒரு சம்பிரதாய அரசியல் கூட்டம் அல்ல இது. இது முற்றிலும் உங்களுக்கானது. இங்கே இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் அத்தனை பேரையும் பார்க்கின்ற பொழுது என்னுடைய இளம் பிராயத்தில் பால்ய காலத்தில் நான் எவ்வாறு அரசு பள்ளியில் பயில்கின்ற போது காலணி இல்லாமலும் நல்ல உடை இல்லாமலும் கூட நான் பள்ளிக்கு சென்று படிக்கின்ற அந்த நினைவுகள் தற்போது எனக்கு நினைவுக்கு வந்திருக்கிறது.
ஒரு சாமானியனுடைய குழந்தையாக, ஒரு ஏழையினுடைய மகனாக பிறந்துவிட்டால் அந்த குழந்தை எப்படி சிரமப்படும், எப்படி அவதிக்கு உள்ளாக இருக்கும் என்பதை முற்றும் நான் அறிந்தவன். அந்த வகையில் உங்களுடைய தாய் தந்தையர் படுகின்ற துன்பத் துயரங்களை சொல்லி மாளாது. நான் எட்டாத உயரத்தையும் கூட எனது குழந்தைகளாகிய நீங்கள் எட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் நிறுத்தி நிதானமாக இருந்து உங்களை தோள் மீது ஏற்றி மேலே இருக்கின்ற நான் பார்க்காத உயரத்தையும் நீங்கள் பாருங்கள் என்பதற்காக வளர்த்தி ஆளாக்கி இருக்கிறார்களே, அந்த தந்தையரை நினைவு கூர்ந்து இன்று ஒரு நாள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய அப்பாக்களை தினந்தோறும் நினைத்து அகமகிழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி இந்த நாளிலே வைத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அப்படி ஒரு உதாரணத்துக்கு நம்ம கிராமிய பாடல்ல அப்பாவை பத்தி அப்படியே மெய்யுருகிற மாதிரி ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை உங்க முன்னாடி இந்த குழந்தை, நான் பெரும்பாலும் அப்பா பட்ட வேதனைகள் வந்து சொல்லி மாளாது. நான் உண்மையிலேயே எங்க அப்பாவை நினைக்கும் போது உண்மையிலேயே நான் மாறிடுவேன். அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு அப்பாக்களும் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துல இந்த யூனிஃபார்ம், இந்த சீருடையெல்லாம் அணிவித்து இந்த பள்ளிக்கு கொண்டு வந்து எவ்வளோ கஷ்டத்தோட விட்டுருப்பாங்க. அப்படி அப்படிப்பட்ட அப்பாக்களை நாம் நினைவு கூற வேண்டும். அந்த வழியே ஒரு பாடல் அமைதியோடு நாம் இதை வந்து கேட்கணும். கேட்டுட்டு மனசுல நிலை நிறுத்திக்கணும். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம், ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வ துளிதான் பணம் படிக்கும் இதிகாசம், உன்னை போல பூமி இல்ல, உன்னை விட சாமி இல்ல, சொல்ல வேற வார்த்தை இல்ல, உன் சொல்ல விட வேதம் இல்ல, உன் கண்டிக்கும் அந்த அன்புக்கு முன்னால கடவுளும் கூட நிகரில்ல. அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம், ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வ துளிதான் பணம் படிக்கும் இதிகாசம். இதை முழுமையா பாடணும்னு ஆசை. ஆனா இந்த இந்த பாடல்களில் வருகின்ற ஒவ்வொரு வரியும் ஒளச்சி ஒளச்சி நீ ஓடான, நான் எழுத படிக்க நீ ஏடான, அள்ளும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமா அழாக்குன போராடி. எப்படி அள்ளும் பகலும் துயரக் கடலில் நீராடி நம்மை ஆலமரமாக வளர்த்தெடுப்பதற்காக ஒரு தந்தை படுகின்ற துன்பங்களும் துயரங்களும் ஏராளம் ஏராளம். அப்படிப்பட்ட துன்பம் பட்டு துயரப்பட்டு நம்மை இந்த கல்விச்சாலையிலே சோலையில் பூத்திருக்கின்ற மலர்களாக உங்களை அலங்கரிப்பு அலங்கரித்துக் கொண்டு உங்களுக்கெல்லாம் நல்லதொரு கல்வி புகட்டுகின்ற இந்த ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களையும் இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் மனதில் நிலை நிறுத்திக்கணும். உங்க அப்பாக்களை அதே மாதிரி, என்னடா அப்பாவை மட்டும் பேசுறாரு, அம்மா எதுவும் பண்ணலையா, நாம பசிக்கு சாப்பிட விதவிதமான உணவுகளை சமைத்து நமக்கு ஊட்டி விட்டது அந்த தாய் தானே, நல்ல உடைகளை வந்து சலவை செய்து நமக்கு கொடுத்தது அந்த தாய் தானே, உடல்நிலை சரியில்லை என்றால் மருந்துகளை கொடுப்பது தாய் தானே, அம்மா தானே எல்லாம் பண்றாங்க, இவர் அப்பாவை மட்டும். தாயும் தந்தையும் இரண்டு கண்கள் இருந்தாலும் இன்னைக்கு தலைப்பு தந்தையை பற்றி இருக்கின்ற காரணத்தினால் ஒரு படி அதிகமாக தந்தையை பற்றி பேசுகிறேன். ஆனால் தாயை விட தந்தை பெரியவர் என்று நான் இங்கே சொல்வதற்கில்லை. ஏன்னா தாயும் தந்தையும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ரெண்டு கண்கள், தாயும் தந்தையும் நம்ம ரெண்டு கண்ணு. அப்ப அப்படிப்பட்ட தந்தை நமக்காக எவ்வளவோ விஷயங்களை வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு அந்த காசை கொண்டு வந்து நம்ம எல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்கன்னு சொன்னா, இந்த கிடைச்ச இந்த வாய்ப்பை நம்ம கவனம் முழுக்க முழுக்க எதுல இருக்கணும்? படிப்பில் இருக்க வேண்டும். நம்ம எதற்காக இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறோமோ அந்த நோக்கம் ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் ஆசிரியைகள் சொல்வதை கேட்டு ஒழுக்கமாக நடந்து நல்லதொரு கல்வியை நாம் படித்து விட்டோம் என்று சொன்னால், ஒரு உதாரணத்தை சொல்வார்கள், பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கூட கற்ற கல்வி கைவிடாது என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அப்படிப்பட்ட கல்வியை கற்கின்ற இந்த வேளையிலே நாம் தடம் பிறழாமல், தடம் மாறாமல், தடுமாறாமல் படித்து கற்று தேர வேண்டும் என்பதுதான் இந்த வேளையிலே நீங்கள் முழுமையாக கவனத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகாகவி பாரதியார் நம்ம எத்தனை பேருக்கு குழந்தைகளை தெரியும்? பாரதியார் பத்தி பரவாயில்ல, ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கிறீங்க. மகாகவி பாரதியார் இவ்வளவு பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். அவர் என்ன பண்ணியிருக்காரு?
கல்வி திட்டம். பாரதியார் வந்து கல்வி திட்டத்தை சொல்லியிருக்காரா? சரி, நான் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது தமிழ் சிந்தனை பேரவை. நாளைக்கு வந்து ஐயா ராகுவாழ்க ரமேஷ்குமார் வந்து உங்ககிட்ட தமிழ் தெரியல, நான் கேள்வி இவர் தான் கேட்பேன். ஏன்னா இவர் முன்னிலை நின்று தமிழை வளர்த்தெடுக்கின்ற கல்வியில் உங்களுக்கு அவருக்கு கடமை இருக்கு. ஆசிரியர் பெருமக்கள், பாரதியார் இந்திய நாட்டின் விடுதலைக்காக பல்வேறு பாடல்களை எழுதியிருக்கிறார். விடுதலை வேட்கையை நம்மிடையே தூண்டி இந்தியா சுதந்திரம் பெறுவதற்காக பல்வேறு விடுதலை பாடல்களை பாடியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பல்வேறு பாடல்களை அவர் எழுதாத துறைகளே இல்லை. அப்படிப்பட்ட பாடகர், கவிஞர், முண்டாசு கவிஞன் பாரதி, எட்டயபுரத்தில் பிறந்த பாரதி, அவரை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அவருடைய மனைவி பேரு செல்லம்மாள். அது பின்னாடி ஒரு நாளைக்கு வரலாறு சொல்றேன். ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னு சொன்னா, அந்த மகாகவி பாரதியார் அவர்கள் தன்னுடைய முப்பத்தொன்பதாவது வயதில் அதிகப்படியான கவிதைகளை தீட்டி உலக பெற்ற உலக புகழ் பெற்ற கவிஞராக இருந்தார். அந்த பாரதி முப்பத்தொன்பதாவது வயதிலே மரணத்தின் பிடியில் சிக்கி உயிர் போகின்ற தருவாயில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போது தன்னுடைய மனைவி செல்லம்மாள் வந்து ஒரு மார்வாடியிடம் சேட்டு கடையில போய் வட்டிக்கு பணம் கொடுங்க, என்னுடைய கணவர் உடல்நிலை இல்லாம சரியில்லாம இருக்கிறாரு, காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மார்வாடி கிட்ட போய் கேட்கும்போது ஏதாச்சும் பொருள் இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏதாச்சும் பொருள் இருந்தா கொடுங்கன்னு சொல்றாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க எப்படியாச்சும் அந்த ஐநூறு ரூபாய் கொடுங்க, என் கணவரை காப்பாற்றி விடுவேன் என்று சொல்லி பாரதியார் மனைவி செல்லம்மா சொல்றாங்க. அப்ப மார்வாடி, நீங்க பொருள் இல்லாட்டி பரவாயில்ல, உங்களுடைய கணவன் பாரதியார் அவர்கள் நிறைய கவிதை எழுதியிருக்கிறாரு, நிறைய நிறைய கட்டுரை எழுதியிருக்கிறாரு, இதையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தீங்களா பணம் தரேன்னு சொல்லிடுறாரு. அப்படி தன்னுடைய கணவன் பாரதியின் உயிர் காப்பாற்றப்படுவதற்காக ஐநூறு ரூபாய் காசுக்கு அன்னைக்கு அந்த புத்தகங்களை எல்லாம் மார்வாடியிடம் அடகு வைக்கப்பட்டது. பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் மரியாதைக்குரிய ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், தமிழகத்தினுடைய சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர், நீங்க புக்கில் அப்புறமா போய் பார்த்துக்கங்க, அவரு முதலமைச்சரா பொறுப்பேற்றுக்கிறாரு. அந்த சமயத்துல எல்லாத்துக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாருங்கிறவரு அவரு இந்த பாரதியார் பாடல் மார்வாடியிடம் இருக்கிறத அறிந்து ஐநூறு ரூபாயை கொடுத்து அந்த பாரதியார் பாடல் அங்கிருந்து மீட்டு கொண்டு வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரிடம் கொடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் பாரதியார் பாடல்கள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. இது ஏன் சொல்றேன்னு சொன்னா, அந்த உயிர் போகின்ற வேளையில் கூட பாரதி எழுதிய அந்த எழுத்து இருக்கிறது அல்லவா, அந்த எழுத்து அந்த ஐநூறு ரூபாயை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அது விலை மதிக்க முடியாதது. இருந்தாலும் கூட ஏதோ அவரும் சராசரியாக வாழ்ந்திருந்தால் ஆபத்திற்கு உதவி இருக்காது. அப்படி நீங்களும் கூட இங்கே படிக்கின்ற கல்வி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கோ உங்களுடைய தாய் தந்தைக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ சமுதாயத்திற்கோ பங்களிப்பு அளிக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியை நீங்கள் பயில வேண்டும். அதற்காக உங்களை சிறமேற்கொண்டு உங்களை இந்த நிலைக்கு உயர்த்தி ஆளாக்குவதற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற தாய் தந்தையை மறவாதீர்கள். அத்தோடு தாய் தந்தை வீட்டோடு முடிஞ்சது. இந்த பள்ளியினுடைய வளாகத்திற்குள் வந்துவிட்டால் தாயும் தந்தையும் இரண்டும் கலந்த தெய்வங்களாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுடைய பேச்சை கேட்டு நல்வழியில் நடந்து நல்லதொரு நிலைக்கு நீங்கள் எல்லாம் உயர வேண்டும் என்று இந்த நல்ல தருணத்திலே கேட்டு நன்றி பாராட்டி அமர்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க பாரதம்.